கடகராசி கடகலக்ன நண்பர்களுக்கான நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாதத்திற்கான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ கடகராசி கடகலக்ன நண்பர்களுக்கு உங்களுடைய ராசியிலேயே இந்த ஒரு ஒன்றரை மாதம் பார்த்தீங்கன்னா குரு பயிற்சியாகி அதிசார பயிற்சியில குரு பகவான் உங்களுடைய ராசியிலேயே சஞ்சாரம் செய்வது ஒரு நன்மையான அமைப்பு. இப்போ உங்கள் மேல் உங்களுக்கு இருந்த ஒரு கான்ஃபிடன்ஸ் இதெல்லாமே லெவல்லாம் ஓரளவுக்கு நல்ல அமைப்பில் அதிகரிப்பதற்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. அதே சமயத்தில் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கிறார். கேது பார்த்தீங்கன்னா உங்களுடைய நாலாம் அதிபதி சாரத்துல, அதாவது சுக்கிரனுடைய சாரத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருப்பது உங்களுக்கு வருமானம் சம்பந்தப்பட்ட, வாகனம் சம்பந்தப்பட்ட, சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சில சங்கடங்களை ஏற்படுத்தும். இந்த மாதத்திற்கு ஏற்பதற்கு அதிகபட்ச வாய்ப்புகள் உண்டு. அதாவது உங்க மேல உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ், ஒரு நம்பிக்கை, தன்னம்பிக்கை இதெல்லாம் இருந்தாலும் உங்களை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்கள் நீங்க எதிர்பார்த்த அளவிற்கு வருமா அப்படிங்கிறது இந்த மாதம் கொஞ்சம் சந்தேகமான ஒரு அமைப்புல தான் இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய லக்னத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஒரு ஆங்கர் பாயிண்ட் மாதிரி உங்களை வந்து அந்த வரக்கூடிய குழப்பங்களை சந்திக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு திடமான மனநிலையை ஏற்படுத்தி கொடுப்பார். அது இந்த மாசம் உங்களுக்கு ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா அடுத்த மாசம் குரு பகவான் திருப்பியும் வக்ரமாகி மிதுனத்துக்கே போகும் பொழுது கடகராசிக்காரர்களுக்கு குருவினுடைய அனுக்கிரகம் கொஞ்சம் குறைவா தான் கிடைக்கும். குரு உங்களுடைய கலத்தரஸ்தானமான ஏழாம் இடத்தை பார்வை செய்கிறார். இப்போ ஏழு அப்படின்னா திருமணம் போன்ற விஷயங்கள் அல்லது சுப காரியங்களும் சொல்லலாம். இப்போ எல்லா கடகராசி கடகலக்னங்களுக்கும் மேரேஜ்னு சொல்ல முடியாது. சில பேர்த்துக்கு உங்களுடைய வீட்டில் சுப நிகழ்வுகள், ஒரு திருமணத்துல கலந்து கொள்வது அல்லது உங்களுடைய இல்லத்தில் இருக்கக்கூடிய நெருங்கிய சொந்தம், உங்களது உடனடி சொந்தமாக இருந்தாலும் சரி அல்லது நெருங்கிய சொந்தமாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு திருமணம் அப்படிங்கிற அமைப்போ அல்லது வேறு ஏதாவது சுப நிகழ்ச்சிகள், உதாரணத்திற்கு கிரகப்பிரவேசம் போன்ற நிகழ்ச்சிகள் கூட நடைபெறுவதற்கு கடகராசி கடகலக்ன நண்பர்களுக்கு இந்த மாதம் வாய்ப்பு கொஞ்சம் அதிகமா இருக்குது. ஆஹ் அதுலேயும் குறிப்பா பார்த்தீங்கன்னா முதல் வாரம் கொஞ்சம் சுக்கிரன்கிற கிரகம் நீச்சமா இருக்கிறதுனால உங்களுக்கு முதல் வாரம் அவ்வளவு திருப்தியா இருக்காது. ஆஹ் கிரகப்பிரவேசம் போன்ற விஷயங்களை நீங்க இரண்டாவது வாரத்திற்கு பிறகு, இப்ப நவம்பர் இரண்டாவது வாரம் அப்படிங்கிறது நவம்பர் ஆறு ஏழுக்கு பிறகு நீங்க வைப்பது உங்களுக்கு சாதகமான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். கடகராசி கடகலக்ன அன்பர்களுடைய ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது உங்களுடைய புத்திரர்களுக்குரிய ஸ்தானம், புத்திரஸ்தானம். அதன் அதிபதி செவ்வாய் ஆட்சியா இருக்கிறார். அதே சமயத்துல அதன் அதிபதி செவ்வாய்க்கு குரு பகவானுடைய பார்வையும் இருக்கு. இப்ப அந்த அமைப்புல கடகராசி கடகலக்ன நண்பர்களுக்கு உங்களுடைய குழந்தைகள் மூலம் ஒரு திருப்தியான ஒரு அமைப்பு, குழந்தைகள் மூலம் ஒரு நம் நன்மை, நம்பிக்கை, குழந்தைகள் மேல் நம்பிக்கை, உங்களுடைய குழந்தைகள் மூலம் உங்களுக்கு ஒரு நல்ல பெயர் கிடைத்தல், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கடகராசி கடகலக்ன நண்பர்களுக்கு இந்த மாதம் அமைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆரோக்கியங்கிற அமைப்புல பார்க்கும் பொழுது உங்களுடைய நாலாம் இடம் கடகராசி அன்பர்களுக்கு நாலாம் இடத்துல சூரிய பகவான் நீச்சமா இருக்கிறார். சூரியன் பார்த்தீங்கன்னா நவம்பர் பதினாறாம் தேதி வரைக்கும் நீச்சம். இப்ப நவம்பர் பதினாறுக்கு பிறகுதான் கடகராசி கடகலக்ன நண்பர்களுக்கு ஒரு ஆரோக்கியத்தில் முன்னேற்றம், இதுவரை இருந்து வந்த ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நவம்பர் பதினேழாம் தேதிக்கு பிறகு ஓரளவு கண்ட்ரோலில் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. தொழில் மற்றும் உத்தியோகம் இந்த அமைப்பில் பார்க்கும் பொழுது கடகராசி கடகலக்ன நண்பர்களுக்கு ஓரளவுக்கு சாதகமான சூழல் தான் இந்த மாதம் இருக்கு. தொழில் ஸ்தானாதிபதி செவ்வாய் பார்த்தீங்கன்னா ஆட்சி பலத்தில் இருக்கிறார், ஐந்தாம் இடத்துல குருவுடைய பார்வையில் இருக்கிறார். இப்போ தொழிலுக்குரிய ஸ்தானாதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கிற அமைப்புல உங்களுக்கு இந்த மாதம் ஒரு தொழில் அப்படிங்கிற அமைப்புல எந்த விதமான பெரிய தடங்கள் வராது. கடகராசி கடகலக்ன நண்பர்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னா உணவு சம்பந்தப்பட்ட, போக்குவரத்து சம்பந்தப்பட்ட மற்றும் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாமே கடகராசி கடகலக்ன நண்பர்களுக்கு ஒரு நல்ல ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை இந்த மாதம் ஏற்படுத்தி கொடுக்கும். சொத்து, வாகனம், வீடு போன்ற விஷயங்கள்ல முதலீடு செய்ய நினைக்கும் அல்லது புதுசாக புக் பண்ண நினைக்கக்கூடிய கடகராசி கடகலக்ன நண்பர்கள் நவம்பர் பதினேழாம் தேதிக்கு பிறகு செய்வது உங்களுக்கு நன்மை அளிக்கும். உங்களுக்கு சாதகமான தேதிகள் நவம்பர் மாசத்துல சாதகமான தேதிகள்னு பார்த்தீங்கன்னா ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, பதினொன்னு, பன்னிரெண்டு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தேழு ஆக மொத்தம் ஒரு பதினாலு நாட்கள் உங்களுக்கு இந்த மாதம் சாதகமான நாட்களாக அமையும் கடகராசி கடகலக்ன நண்பர்களுக்கு. இப்போ கடகராசி கடகலக்னத்துல பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், ஆயில நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரக்காரர்கள் இருப்பீங்க. இப்போ உங்களுக்கு ரொம்ப அக்யூரேட்டான சாதகமான நாட்கள் வேணும்னா இந்த பதினாலு நாட்கள்ல தாராபலன் பார்த்து நீங்க நாட்களை சூஸ் பண்ணிக்கலாம். தவிர்க்க வேண்டிய நாட்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒன்றாம் தேதி, ரெண்டாம் தேதி நவம்பர் ஒன்று, ரெண்டு கண்டிப்பா கடகராசி நண்பர்கள் அவாய்ட் பண்ணுவது, அதாவது முக்கியமான முடிவுகள் எடுப்பது, முக்கியமான விஷயங்களை செய்வது, இதெல்லாமே ஒன்று, ரெண்டு போன்ற தேதிகளை அவாய்ட் பண்றது நல்லது. அது தவிர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய நாட்களை தவிர்ப்பது உங்களுக்கு நன்மை அளிக்கும். அது என்ன நாட்கள்னு பார்த்தீங்கன்னா பதிமூன்று, பதினாலு, நவம்பர் பதிமூணு, பதினாலு இந்த ரெண்டு தேதிகள் அவாய்ட் பண்றது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். இந்த நாட்கள்ல நவம்பர் பதிமூணு, பதினாலு தேதிகள்ல முடிந்தளவு கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களை செய்யாமல் இருப்பது, வேற ஒருத்தருக்கு கமிட்மெண்ட் கொடுப்பது, முக்கியமான விஷயங்களை பேசுவது. ஏன்னா ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது வாக்குஸ்தானம். அங்க சந்திரன் சஞ்சாரம் செய்யும் பொழுது ஒரு ஏற்ற இறக்கம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எனவே இந்த பதிமூணு, பதினாலு தேதிகள், ஒன்று, ரெண்டாம் தேதிகள் கடகராசி கடகலக்ன நண்பர்கள் கண்டிப்பா அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். கடகராசி அன்பர்களுக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.